இந்த வீடியோவில் ரோஸ் மில்க் எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி this video sponsored by BuyMote e shopping app.
இந்த ஆப்பில் grocery items, handmade and decorative items, mobile and computer accessories, pooja accessories, beauty and personal care இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ரொம்பவுமே ஆஃபர்ஸோட லோ ப்ரைஸில் குவாலிட்டியாகவும் கொடுக்குறாங்க. இது கூடவே ஃப்ரீ ஹோம் டெலிவரியும் கொடுக்குறாங்க. இந்த ஆப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
ரோஸ் மில்க் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு பன்னீர் ரோஸில் ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு ஒரு பூவில் இருக்கிற இதழ்களை தனித்தனியாக பிரித்து வச்சுக்கலாம். இது போல் நீங்களும் பிரித்து வச்சுக்கோங்க. ஒரு கப் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறையா வரும். நெக்ஸ்ட்டு இந்த இதழ்கள் எல்லாத்தையும் ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். க்ளீன் பண்ணி வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் மூணு பீஸ் பீட்ரூட்டு, அப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற ரோஜாப்பூ இதழ்கள், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி தண்ணி விடாமல் கொர கொரப்பாக எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்தது இது அரைச்சி ஒரு பக்கம் வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் தண்ணி விட்டு ஜீனி தேவையான அளவு சேர்த்துக்கலாம்.
அரை பீஸ் லெமனை கட் பண்ணி அதையும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நல்லா கொதித்து வந்துடுச்சு. ரோஸ் எசன்ஸ், ரோஸ் வாட்டர் அது இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த ரோஜாப்பூ இதழ்கள், பீட்ரூட் அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விட்டு இறக்கிடலாம். இது நல்லா இப்போ கொதிச்சிடுச்சு. இதை ஒரு வடிகட்டி இல்லைன்னா ஃபில்டர் வச்சு இந்த போல் வடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு டம்ளரில் சப்ஜா சீட்ஸ் ஆட் பண்ணி அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரோஸ் மில்க் எசன்ஸ் அதையும் ஊற்றிட்டு நல்லா காய்ச்சின பால் அதை ஒரு டம்ளர், அப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் சர்க்கரை போட்டு ஆற்றுனீங்கன்னா சுவையான ரோஸ் மில்க் ரெடி ஆகிடும். வீட்டில் அதிகமாக பன்னீர் ரோஸ் இருந்தது அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப சுவையாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.